காடுதனில் வேங்கை மரமாகி நின்றாய் காணவர்கள் கண்டுன்னை கடுவேகத்தால் சாடிடவே மனதில் எண்ணி பரிசகத்தி தான் எடுத்தார் தவிடுபடியாக்கவென்று கூடிய குரவரெல்லாம் நிமித்தங்கண்டு குமரவேலன்றெண்ணி குலைந்திட்டார்கள். தேடியே உன் பாதம் துதிப்பேனையா சுவாமி தென்கதிர முருகோனே தெரிஜிப்பாயே. அரோகரா. கிட்டாத பொருள் தன்னை போலே என்னாலும் கீர்த்தியுடனே இந்த புவியில் யானும் எட்டி எட்டியே உன்னை பார்க்கும் போது ஏமாற்றி என்னை விட்டு ஏகலாமோ. சட்டமுடன் தோகை மயில் மீதிலேறி ஜடாச்சரமாயன் முன் தோற்ற வேணு. திட்டமுடன் உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிர முருகோனே தெரிஜிப்பாயே. அரோகரா. கீர்த்தியுடனே இந்த புவியில் யானும் கிருபையுடன் உன்னையே தேடி வாரேன். பூத்த மலர் போலே உன்னை காண்பதற்போ புண்ணியனே எனக்கு வரம் தருவதற்போ. வார்த்தை ஒன்றும் முறையாயோ வள்ளி வாழ்வே வந்துனது சந்நிதியில் மனதன்பாக தீர்த்தங்களாடி உனை துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிர முருகோனே தெரிஜிப்பாயே. அரோகரா. குவலயத்தில் அடியேன் நான் செய்த பாவம் குற்றமெல்லாம் பொறுத்துனது குழந்தை போலே கவலையற்று வாழ்ந்திருக்க கருணை தந்து காப்பது புன் செயலல்லோ கார்த்திகேயா. சவலை இளங்கன்றது தன் தாயை தேடி தயங்கு.